வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட வரவேற்கேன். The time is 11:15. So கேக்கு தூக்கி போடல, இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். தலை ஃபுல்லாக ஆயில் வச்சுருக்கேன். Because night ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லைங்க, ரொம்ப பாடி ஹீட் ஆகிடுச்சு. ஸோ கம்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, முளை கூட்டுருச்சு. ஸோ இன்றைக்கி கம்பு சோறு செய்யணும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து 2 கிளாஸஸ் இருக்கிறதுனால வீட்டில் இருக்க மாட்டேன்றதுனால சிம்பிளாக பச்சை பயிறு உளுந்து எல்லாம் போட்டு தோசைக்கு ஊற வச்சுருக்கேன். காக்காக்கு எனக்கும் சம்டைம்ஸ் ரைஸு, அந்த பழைய சோறு இருக்குது, பருப்பு வச்சுருக்கேன். பருப்பில் என்ன போடுறதுன்னு டிசைட் பண்ணணும். பாலுக்கு உர ஊற்றி வச்சுருக்கேன். பாத்திரம்லாம் விளக்கல, முதல்ல குளிச்சுட்டு வந்து தான் வேலையை பார்க்கணும்.
மக்களே, the time is 1:40. Is almost my work over because நான் தான் கழுவி விட்டுட்டேன். ஸோ கழுவி விட்டுட்டு கண்டிப்பாக இன்றைக்கி வீடு மாப் போட்டிருப்பேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இன்னும் அந்த ஈரமெல்லாம் இருக்குது. முடிச்சுட்டு இன்றைக்கி ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி போட்டிருக்கேன். பெட் ஸ்ப்ரெட்லாம் துவைக்க போட்டிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி தேதி 1/7/2024. உங்களுக்கு அந்த ஈரம் தெரியுதா? ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. வேலை ஓய மாட்டேங்குது. ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணியாச்சு. ஜீவி கிச்சனில் தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு ரைஸு. அதுக்கப்புறம் நாளைக்கு கொஞ்சம் வேலை கம்மியாயிடும். ஏன்னா நாளைக்கு வெளியில் போகிற வேலை, இப்போயும் நான் வெளியில் போகிற வேலை. ஒரே ஒரு எக்கு மட்டும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது நாளைக்கு ஆஸ் யூஷுவல் நான் சொன்னது தான். இது கொஞ்சம் நெய்யில் வறுத்து சாப்பிட்லான்னு நினச்சேன். கொஞ்சம் பாவக்காய் தொக்கு இருக்குது. அண்டு முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் டைம் இல்லை. இது என்னது, களி, சாரி கம்பு செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து ஆஸ் யூஷுவல் இன்னிலிருந்தாவது நம்ம பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பியிருக்கேன். நாளைக்கு எனக்கு 2 கிளாஸஸ் இருக்குது. Morning 11 to 12 and evening 2 to 4. So இனிமேல் 2 லைவ் வரலான்னு பார்க்குறேன் வீட்டில் இருக்கிறப்போ. ஓகேவான்றதை நீங்கள் கண்டிப்பாக லைக் போட்டோ இல்லை கமெண்ட் பண்ணியோ 2 லைவ் ஓகேவா, 2 லைவ் டைமாக இருந்தால் 5 to 6 ஓகேவா உங்களுக்கு, இல்லை 4 to 5 ஓகேவான்னு எனக்கு சொல்லுங்கள். போயிட்டு வந்து தான் நான் வந்து துணியை காய போடணும். போயிட்டு வந்து தான் நான் வந்து மற்ற மீதி இருக்கிற பாத்திரத்தை பெட் ஸ்ப்ரெட் போடுறதோ மற்ற விஷயங்களோ ரெடி பண்ணுறது ரெடி பண்ணணும். ஸோ இப்படி தான் ஜீவி பரபரன்னு ஓடிட்டுருக்கேன். ஹாட் வாட்டர் ஊற்றுனதுனால வந்து வேர்க்குது. சரி, 20 மினிட்ஸ் தான் இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறேன். பாய். கொஞ்சமாக ஒரு இட்லி அளவு சாதம் அண்டு குழம்பு அண்டு ஒரே ஒரு எக்கு. ஏன்னா இப்போ போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக 1 ஹவர் முன்னாடி சாப்பிட்றணும், அது சாத்தியமே இல்லை அப்படின்றதுனால. ஸோ இதை நம்ம ப்ரீமீல் ஒர்க் அவுட் அப்படின்னு லைட்டாக எடுத்துக்க தான் போகிறோம். நம்ம உடம்புக்கு என்ன வேணுன்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ ஒர்க் அவுட், ஐ மீன் இவ்வளோ வேலைகள் நான் தான் செய்கிறேன். நீங்கள் கண் முன்னாடி பார்க்குறீங்க, அப்போயும் எனக்கு உடம்பு குறைய மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கான ஒர்க் அவுட்டு இப்போ 2 o'clock போனோன்னா கண்டிப்பாக 4 o'clock தான் வருவேன். வந்துட்டு டயர்ட் ஆகிடுவேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை நான் பார்ப்பேன். பாய்.